Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? Franchise T twenty league, South Africa T twenty league முடிஞ்சு நேற்று எம்ஐ கேப் டவுன் ஜெயிச்சிட்டாங்க எழுபத்தாறு ரனில் ஒன் சைடடாக. They thrashed Sunrisers Eastern Cape அப்படி தான் சொல்லணும். Sunrisers defending champion, favourite to win. எப்படி சொல்கிறீங்க? இது மூணாவது எடிஷன். ஃபர்ஸ்ட் ரெண்டு எடிஷன் அவங்க தான் ஜெயிச்சாங்க. ப்ரெட்டோரியா கேபிட்டல்ஸ் ஃபைனல் வந்து ஒரு வாட்டி டர்பன் சூப்பர் ஜெயண்ட், இந்த வாட்டி எம்ஐ கேப் டவுன் வந்தது. மூணு டிஃப்ரெண்ட் ஃபைனலிஸ்ட். ஆனால் மூணு ஃபைனலும் விளையாண்ட ஒரே டீமு சன்ரைசர்ஸ் தான். பட் என்னோட ப்ரிவியூ நேற்று எடுத்து பாருங்கள். ப்ரிவியூலேயே நான் சொல்லியிருந்தேன் எம்ஐ தான் ஃபேவரேட்டுன்னு. ரீசனும் சொல்லியிருந்தேன், சும்மா குத்து மதிப்பாக போடல. ரீசன் என்ன சொல்லியிருந்தேன்னா, they have very good bowling attack, அஞ்சு சாலிட் bowler இருக்காங்கன்னு. Bowlers winning tournament, Trent Boult ஆகட்டும், Rabada, George Linde and Rashid Khan. இது எப்படி விளையாடுவாங்க தெரியல. முதல்ல நடந்த ஃபைனல்லாம் இந்த அளவுக்கு bowling attack கிடையாது. வெரி எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ நான் சொன்ன போலர்ஸ்லாம். அதனால் they are favourite to win. But nevertheless we'll see, slight edge கொடுக்குறேன் இவங்களுக்குன்னு. அதே தான் நடந்தது. அவங்க டீம் நல்லா இருக்குது Sunrisers, but their bowling is very weak அப்படின்னு. அதுவும் இந்த பிச்சில் இரநூறு ஒரே ஒரு வாட்டி தான் சேஸ் ஆயிருக்கு இந்த வாண்டரர் ஸ்டேடியம் அட் ஜோஹான்ஸ்பர்க். அதுவும் எப்போ இன்டர்நேஷ்னல் சொல்கிறேன், two thousand seven T twenty world கப்பில் தோனி ஜெயிச்சு கொண்டு வந்தார்ல, அது கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆமாம், எனிவே விஷயத்துக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பாகிஸ்தான் வர்சஸ் நியூசிலாந்து. நியூசிலாந்து வந்து முந்நூற்றி முப்பது என்னமோ அடிச்சாங்க, ஜெயிச்சிட்டாங்க அவங்க ஈஸியாக எதிர்பார்த்த மாதிரியே தான். அதில் நிறைய பேர் என்ன கொஞ்சம் ஹிந்தி இங்கிலீஷ் வார்த்தையை கலந்து நான் பேசினேன். அது எதுக்காக அப்படி பேசினேன்னா, துபாய் கல்ஃப்லலாம் நிறையா மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து ஹிந்தி இங்கிலீஷ் தான் அவங்களுக்கு புரியும். அதுவும் ஸ்பெஷலி இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் சில மேட்சஸ் மட்டும்தான் நான் ஹிந்தி இங்கிலீஷ் வேர்டு யூஸ் பண்ணேன். ஏன்னா அவங்களுக்கும் புரியணும். சூப்பர் thanks போடுறாங்க, பேமெண்ட் அனுப்புகிறாங்க சூப்பர் தேங்க்ஸில், அண்ட் ஜாயின் மெம்பர் சேர்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ரீசன். மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி வீடியோ போட்டிருக்கோம். எவ்வளோ உழைப்புன்னு உங்களுக்கு தெரியும். அது ஒரு பத்து வீடியோ தான் ஹிந்தி இங்கிலீஷ் இருக்கும். அதை பார்க்க கூட சில பேருக்கு பொறுமை இல்லை. எப்படி நீ ஹிந்தியில் பேசலாம், நீ என்ன வியூஸ்க்காக என்ன வேணால் பண்ணுவியா அப்படி இப்படிங்கிறாரு. அந்த அதி புத்திசாலி அதி மேதாவின்னு நினைக்கிறேன் உலகத்துலேயே. இது எப்படி தெரியுமா இருக்கு, சம்பளம் கொடுப்பாங்க தானே நீ வேலைக்கு போகிற அப்படி இருக்கு. மடத்தனமான கேள்வி. ஆஸ் it is views போகிறது இல்லை கிரிக்கெட்டுக்கு, என்னமோ லட்சக்கணக்கில் வியூஸ் போகிற மாதிரி. கபடிக்கு போகிற அளவுக்கு போகல, அதான் உண்மை. கிரிக்கெட் பேஷனுக்காக தான் நாங்கள் பேசுறது. அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணி இல்லைன்னா பார்க்காதேங்கிறேன், பிடிக்கலே பார்க்காத போயிடு. எவ்வளோ இருக்கு போ, எந்த நடிகர் எங்கே போனாங்க, பிக் பாஸில் என்ன நடந்தது அதை பார்த்து போ, எந்த டிக்கெட் எவ்வளோ விற்றுது, எவ்வளோ வசூல் ஆச்சுன்னு போய் மண்டை போட்டு வச்சுக்கோ. உருப்புற வழியில் பார்க்காதீங்க. ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கல ஒன்றும் தப்பு கிடையாது. திணிப்பு தான் எல்லாருமே எதிர்க்கிறத விட கற்றுக்கிறத பற்றி யாரும் இங்கே எதிர்க்கல. ஹிந்தி திணிப்பு தான் ஒத்துக்காதுன்றாங்க. பல லாங்குவேஜ் தெரிஞ்சுன்னு தப்பு இல்லைனாலும் எட்டு லாங்குவேஜ் பேசுவேன். நிறைய பேர் கேட்டீங்க, எப்படி சார் மோட்டிவேஷனாக பேசுகிறீங்க, உலகம் ஃபுல்லாக சுற்றுறீங்க எப்படின்னா, these are the reason. So அவர் வந்து அவர் என்ன திட்டம் நினச்சிட்டு அவர் மாதிரியே காரி துப்பிக்கிறது அசிங்க அசிங்கமாக. அவங்க வீட்டில் அம்மா அப்பா தம் அக்காட்டாலும் இப்படி தான் பேசுவார் பாருங்க அந்த ஆள். அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறாரு. வீட்டில் பேசிப்பார், எனிவே சிம்பிள் லாஜிக்குங்க. இது எப்படி இருக்குன்னா, தேட்டரில் ஹிந்தி படம் ஓடுது, ஏன் ஹிந்தி படம் ஓடுது, எனக்கு பிடிக்காது, எடுத்துரு படத்தை சொல்ல முடியுமா? என்ன பண்ணுவேன்? பார்க்க மாட்டேன், வாய் மட்டும் போயிட்டே இருப்பேன். அதே தான் ஏன் அப்படி தான், பிடிக்கலையா போயிடுங்க. இந்த மாதிரி வியூவர்ஸ்லாம் தேவையில்லை. வியூஸ்க்காகனு இவர் இவர் வியூஸ்க்காக லட்ச லட்சமாக வருதான். கொஞ்சம் கூகுளில் தேடி பாரு மேன், ஐம்பதாயிரம் வியூஸ் போனால் தான் சம் மணி வரும். இங்கேயும் நிறைய ஒர்க் இருக்குது. ஏன்னா ஸ்கிரிப்ட் எடுக்கிறது, பேசுறது, மேட்ச் பார்க்குறது, எடிட் பண்ணுறது, எடிட்டர் ஒருத்தர், அதை அப்லோட் பண்ணுறதுக்கான டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், சர்வர் சம்டைம் பிஸியாக இருக்கும், தம்ப்நெயில் ரைட் ப ரெடி பண்ணணும், க்ரீன் மேட்டில் பின்னாடி இருக்கிற பிக்சர்ஸை ரெடி பண்ணணும், கரெக்ஷன்ஸ் பார்க்கணும், எவ்வளோ வேலை இருக்குது. அப்படி இருந்தாலும் இரநூறு முந்நூறு பேர் தான் பார்க்குறாங்க. இவர் இன்னும் வியூஸுக்கு லட்சம் பார்த்து பதறிட்டார் அந்த ஆள். எனிவே, ஆனால் ஒன்று ரெண்டு பேர் தான் அப்படி இருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே நீங்கள் அப்ரிஷியேட் தான் பண்ணீங்க. நானும் இந்த மாதிரி நிறையா லாங்குவேஜ் பேசணும் சார்னு நீங்கள் போட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த ஜெனரேஷன் என்ன அழகாக அஜித் சொல்லுவார் இந்த படத்தில் விடாமுயற்சியில், ஒருத்தர் பூமரே அப்படி ஆரவ் ஒன்று தான் கிட்ட வருவார். இது பார் தம்பி, வாழ்க்கையில் நல்லா படித்து நல்லா வேலை பார்த்து மன நிம்மதியாக வாழ கற்றுங்க இந்த சமுதாயம் அப்படின்ட்டு போவார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீ என்ன திட்டுறதுனால நீ ஒன்றும் பெருசாகிட போகிறதில்ல, நான் எல்லாம் சாதிச்சவன் அப்படின்னு அர்த்தம். அது விஜய் அஜித் சொல்லுவார். தேட்டரில் அவ்வளோ விசில் அந்த டைலாக். வீடியோ பார்த்தோம், ரெகுலராக பார்க்குறவங்க யாரும் இந்த மாதிரிலாம் சொன்னது கிடையாது நம்ம வீடியோவை. இந்த ரெண்டு மூணு பார்க்கறது. நேற்று பேசுனது இன்டர்நேஷ்னல் அப்படி தான் பேசுவோம். இப்போ வரும் Pakistan South Africa, New Zealand South Africa, Champions Trophy எல்லாமே அப்படி தான் வரும். நீங்கள் தமிழ் தலைவாஸ் விளையாடும் போது பேசினா ஒத்துக்கிறேன், ஏன் அப்படி பேச. அதுவும் இல்லாமல் இல்லை சப்டைட்டில் வேறு வருது தமிழில். தமிழ் படிக்க தெரியாத பேருக்கு அந்த ஆளுக்கு, அது பார்த்தாலே புரிய போகுது என்ன எழுதியிருக்கேன்னு. நான் என்ன இந்த ராக்கெட் சயின்ஸா என்ன பேசுறது? கிரிக்கெட்டில் என்ன பேசுகிறோம், ஃபோர்ஸு சிக்ஸு இது கூட புரியாதா? ஹிந்தியில் four heat four heat six அப்படின்னு இருக்கேன். எனவே விடுங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்குலாம் பதில் சொல்லிக்கிட்டு. மற்ற எல்லாருக்கும் thank you so much, appreciate பண்ண அத்தனை உங்களுக்கு கமெண்ட் போட்டவங்க. எனவே விஷயத்துக்கு போயிடலாம். ஃபைனல் ப்ரிவியூல நான் சொல்லியிருந்தேன்ல, போலர்ஸ் வின்னிங் டோர்னமெண்ட்டுன்னு, big score one eighty one for eight. அதுக்கு மெயின் காரணம் அஞ்சு ஓவரில் ஃபிஃப்டி ஒன் ஓப்பனிங், அதான் starting. Rickelton very dangerous fellow, explosive ஃபெலோன்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அஸ்டாரில் டூ டுவெண்ட்டி ஸ்ட்ரைக் ரேட்டில் நாலு சிக்ஸ், பதினஞ்சு பால்ல முப்பத்தி மூணு ஓப்பனிங். அவர் கூட வேண்டூசன், அவர் நெக்ஸ்ட் ஏபிடி வில்லியர்ஸ் மாதிரி விளையாடுறவர். சம்பவம் ஷைன் ஆகல, இருபத்தி மூணு தான் எடுத்தார். இந்த ஃபிஃப்த் விக்கெட் ஒரு ஐம்பது ரன், ஜார்ஜ் லிண்டே இருபதும், டெவால் பிரேவிஸ் அவர் ஒரு முப்பத்தெட்டு பதினெட்டு பால்ல வாங்கிக்க. அவர் தான் ஆக்சுவலாக ஜூனியர் ஏபிடி ஏபிடி வில்லியர்ஸ் நாலு சிக்ஸ் இரநூத்தி பதினோரு ஸ்ட்ரைக் ரேட்டில். அண்ட் டூ ஹண்ட்ரட் சேஸ் பண்ணுறது கஷ்டம்னா ஒன் எயிட்டி ஒன் ஆன final runs on the board will always put pressure அந்த ஆப்போனண்ட். அதுதான் நடந்தது. One eighty is not a bad score, specially அந்த bowling attack. Trent Boult பாருங்கள், நாலு ஓவர் போட்டு ஒம்பது ரன் தான், ரெண்டு wicket, man of the match அவர் தான், ரெண்டு விக்கெட் தான் எடுத்தார் இவ்வளோக்கும். ஆனால் ரபாடா ஈக்குவலாக சப்போர்ட்டும் பண்ணால் நாலு விக்கெட் எடுத்துட்டாரு மனுஷன். Three point four overs twenty five runs, நாலு wicket. George Linde two wickets for twenty runs. Maiden trophy ஜெயிச்சிருக்காங்க எம்ஐ கேப்டவுன், வாழ்த்துக்களை சொல்லுவோம். Very good. ஒரே டீம் ஜெயிச்சிட்டு பண்ணால் நல்லா இருக்காது. Somewhere down the line you will fail. அதுதான் இப்போ சன்ரைஸ் ஈஸ்டர்ன் கேப்புக்கு நடந்தது. ஒன் எயிட்டி சேஸ் பண்ணும்போது ஆறு பேர் சிங்கிள் டிஜிட். இப்படி தான் நீங்கள் எப்படி சேஸ் பண்ணுவீங்க? உங்களுக்கு வந்து மார்க்கோ ஜான்சன், அவங்களாம் யார்? சன்ரைசர்ஸ்க்கு மார்க்கோ ஜான்சன் ரெண்டு விக்கெட்டு, ரிச்சர்ட் கிளீசன் ரெண்டு, லயாம் டோசன் ரெண்டு, அப்புறம் ஆடம் மார்க்ரம், அவர் ஓவர்டன், கிரேக் ஓவர்டன், நம்ம ஜிம்மி ஓவர்டன் பிரதர், அவங்க ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் எடுத்தாங்க. ஸோ ஹையஸ்ட்டே இவங்க சேஸ் பண்ணும்போது தேர்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் ஐம்பத்தேழு ரன்னு, டாம் அபேல் முப்பது ரன்னும், டோனி இவரும் ரொம்ப நல்ல பிளேயர் நான் சொல்லியிருந்தேன், டேஞ்சரஸ் ஃபெலோ, அவர் அவுட் ஆயிட்டார், இருபத்தாறு அடிச்சார். இது ஒண்டி தான் ஃபிஃப்டி செவன் ரன்ஸ் பார்ட்னர்ஷிப், மற்றபடி எதுவுமே இல்லை. Man of the match Trent Boult, man of the series Marco Jansen, அவர் ஒரு பவுலர் தான். சி பவுலர்ஸ் வின் டோர்னமெண்ட் தான் சொல்கிறது. ஐபிஎல் ஃபைனலு மேன் ஆஃப் இது மிச்சல் ஸ்டார்க் தான் போன சீசன் சொல்கிறேன். எனிவே அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு கருத்து தான் சொல்லுங்கள். பொறுப்பாக தத்து like, comment, share, subscribe சந்திக்கிறேன். Thank you so much.